எந்த கணக்கின் மூலம் நாம் 18 பெட்டிகளை இரண்டு சமமான பகுதிகளாக பிரிக்கலாம்? வகுத்தல் முறையில் இந்த கணக்கை மூன்று வெவ்வேறு வழிகளில் எழுதுங்கள். இந்த கணக்கின் விடையை கண்டுபிடியுங்கள். நாம் முதலில் மேலே உள்ள கணக்கை செய்யலாம். நம்மிடம் 18 பெட்டிகள் உள்ளன. அவற்றை நாம் இரண்டு சமமான பகுதிகளாக பிரிக்க வேண்டும். எனவே நாம் 18ஐ இரண்டால் வகுக்கப் போகிறோம். இதை எவ்வாறு எழுதலாம் என்று சற்று யோசிப்போம். 18இன் கீழ் வகுத்தல் கோடு வரைந்து 2ஐ கீழே எழுதலாம். இது 18ஐ இரண்டால் வகுப்பதற்கு சமம். இரண்டாவது வழியாக 18ஐ முதலிலும் பிறகு இங்கு வகுத்தல் குறியையும் தொடர்ந்து இரண்டையும் இவ்வாறு எழுதலாம். அல்லது நாம் மூன்றாவது வழியில் இரண்டால் 18ஐ வகுக்கும்படி இவ்வாறு எழுதி காட்டலாம். கணக்கின் விடையை கண்டுபிடிப்பதை பற்றி நாம் யோசிப்போம். நம்மிடம் 18 பெட்டிகள் உள்ளன. நாம் அவற்றை சமமாக பிரிக்க வேண்டும். நான் இந்த 18 பெட்டிகளையும் இப்பொழுது வரைகிறேன். ஆகவே என்னிடம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, இதோ முடிந்துவிட்டது. 13, 14, 15, 16, 17, 18. 18 பெட்டிகள் என்னிடம் இருக்கின்றன. இவைதான் என்னுடைய 18 பெட்டிகள். நான் இவற்றை இரண்டு சமமான பகுதிகளாக பிரிக்கப் போகிறேன். இவற்றை நான் பார்த்தே பிரிக்கப் போகிறேன். சரி, மேல் வரிசையில் உள்ள பெட்டிகள் அனைத்தையும் ஒரு பிரிவாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதை நாம் ஒரு பிரிவாக எடுத்துக்கொள்ளலாம். கீழே உள்ள பெட்டிகளை நாம் மற்றொரு பிரிவாக வைத்துக் கொள்வோம். இவை சமமான பிரிவுகளாகும். ஒவ்வொரு பிரிவிலும் எத்தனை பெட்டிகள் உள்ளன? மேலே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 உள்ளன. கீழே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 உள்ளன. ஆகவே நாம் இரண்டிலும் 9 பெட்டிகள் இருக்குமாறு சமமாக பிரித்துள்ளோம். எனவே 18ஐ இரண்டு பாதியாக பிரித்தால் அவை ஒவ்வொன்றும் 9ற்கு சமமானதாக இருக்கும். 18ஐ இரண்டால் வகுத்தால் அது 9ற்கு சமமாக இருக்கும். அதாவது 18இல் 2 முறை 9 இருக்கும்.